படிப்பு படிப்பு படிப்பு, என்ன படிப்பு, எ- தலையே வலிக்குது. நான் எப்ப பார்த்தாலும் படிச்சுட்டே இருக்கேன். காலத்தை படிக்கணும், ஸ்கூலுக்கு போய் படிக்கணும், மத்தியானம் படிக்கணும், ராத்திரி படிக்கணும், சேம நடந்துட்டே போவோம். கொஞ்ச நேரம் கூட பிரேக் கிட்டாதா? எல்லாம் ஒரு மணிக்கூர் தான் எனக்கு பிரேக்கு கிட்டுது. இருபத்தி நாலு மணிக்கூர்ல ஒரு மணிக்கூர் தான் ரெஸ்ட் கிடைக்குது. அந்த நேரத்துல சைக்கிளை ஓட்டு, குளி எல்லாத்தையும் சொல்லி ஒரு சின்ன பிள்ளைன்னு கூட பாக்குறது இல்ல. படிப்பு படிப்பு படிப்புன்னு குடும்பப்படுத்தினா நான் என்ன செய்ய? டிவி பார்க்க போனா டிவி பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்க, மொபைல் பார்க்க போனா மொபைல் பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படின்னு நான் என்ன செய்யறது? புதுசா ஒரு சைக்கிள் வாங்கி வச்சிருக்கேன், ஓட்ட கூட நேரம் கிடைக்கல. எப்பமா படி, நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறேன், இவ்வளவு படிப்பு எனக்கு தேவையா? இங்க பாருங்க, எல்லா புக்ஸையும் படிக்கணுமா? கிராமர், கம்ப்யூட்டர், ஐயோ தாங்க முடியல. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
சோதனை மேல் சோதனை.